News Global Breaking.
என் அன்பார்ந்த global உறவுகளுக்கு விசேட செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்று விசேட செய்தி என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், காசா போர் நடப்பதற்கு முன்னதாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் ஆரம்பித்தது. நடந்து கொண்டிருந்த இந்த போர் இந்த போர் ஆரம்பிக்கப்பட்ட போது சர்வதேச யுத்த கண்காணிப்பாளர்களால் நிச்சயம் இது ஒரு கொடுமையான போராகத்தான் இருக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டது. ஆனால் ரஷ்யாவும் உக்ரைனும் இலக்குகளை மாத்திரம், அதாவது இராணுவ இலக்குகளை மாத்திரம் மையமாக கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் ரஷ்யா சிரியாவில் பஷருல் ஆசாத் அவர்களுக்கு சார்பாக நடந்த யுத்தத்தில் கண்ணை மூடிக்கொண்டு கொத்து கொத்தாக ஏவுகணைகளையும் விமான குண்டுகளையும் நடத்தியது. அதாவது இன்னொரு வகையில் சொன்னால், இப்போது காசாவில் எப்படி யுத்தம் நடக்கின்றதோ அதே பாணியில் ரஷ்யா சிரியாவின் மீது யுத்தம் செய்தது. இன்னும் சுருக்கமாக சொன்னால், தற்போது இஸ்ரேல் காசா மீது எப்படி காட்டுமிராண்டி தாக்குதல்களை செய்கிறதோ அதே வடிவத்தில் சிரியா மீது இரண்டாயிரத்தி பதினைந்து காலப்பகுதிகளில் கண்மூடிக்கொண்ட தாக்குதல்களை ரஷ்யா சிரியா மீது நடத்தியது. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் அவ்வாறு அல்ல. இரண்டு பக்கமும் யூத கிறிஸ்தவர்களே காணப்படுகின்றார்கள். எனவே இவர்கள் இயன்றளவு பொதுமக்களை பாதிக்காத வண்ணம் தான் இந்த யுத்தத்தை நடத்துகின்றார்கள். ஆனால் தற்போது இந்த யுத்தத்தின் போக்கு, அதாவது யுத்தத்தின் வடிவம் இந்த சிரியா காசா வடிவத்துக்கு மாறுவதற்கான நிலையை எட்டியுள்ளது. சிலருக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஏன் வந்தது என்று தெரியாமல் இருக்கலாம். அதற்காக சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன். உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா தங்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு வகையில் சுயநலத்துக்காக நேட்டோ என்ற அமைப்பை உருவாக்கினார்கள். நேட்டோ என்பது நேட்டோ என்பதை நோர்த் அட்லாண்டிக் டெரட்டி ஆர்கனைசேஷன் என்று குறிப்பிடுவோம். அதை தான் சுருக்கமாக நேட்டோ என்று குறிப்பிடுவார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. இது உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் முப்பத்தி இரண்டு நாடுகள் இந்த நேட்டோ அமைப்பில் இணைந்து கொண்டது. இந்த நேட்டோ அமைப்புடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த முப்பத்தி இரண்டு நாடுகளுக்கும் வேறு ஒரு நாடு அந்த முப்பத்தி இரண்டு நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டையாவது ஆக்கிரமிக்குமானால் தங்கள அங்கத்துவ நாடுகளுக்கு சார்பாக ஏனைய முப்பத்தி ஒரு நாடுகளும் ஆக்கிரமிப்பு செய்ய வந்த அந்த இராணுவத்துக்கு எதிராக, அதாவது அந்த நாட்டுக்கு எதிராக பாரிய போர் ஒன்றை நிகழ்த்துவார்கள். இந்த போரில் அமெரிக்கா தலைமை வகிக்கும் என்பதுதான் இந்த ஒப்பந்தம். பொதுவாக இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கியதே ரஷ்யாவுக்கு எதிராக, அதாவது ரஷ்யாவிடமிருந்து தங்களது நாடுகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் இது உருவாக்கப்பட்டதாம். காரணம், ரஷ்யா தற்போது பல்வேறு விதமான ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் கண்டுபிடித்து உற்பத்தி செய்து வருகிறார்கள். ஆகவே நாளை அவர்கள் அமெரிக்காவையும் இந்த அங்கத்துவ நாடுகளையும் தாக்கலாம், கைப்பற்றலாம், யுத்தம் செய்யலாம் என்று அமெரிக்காவுக்கு ஒரு பயம் உள்ளது. அதாவது மற்ற நாடுகளை கைப்பற்றுவார்களோ ஆதிக்கம் செலுத்துவார்களோ இல்லை, அமெரிக்காவே ரஷ்யா ஒரு நாள் கைப்பற்றலாம் என்ற ஒரு சுயநல நோக்கத்துக்காகத்தான் இப்படி ஒரு நேட்டோ ஒன்று உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த முப்பத்தி இரண்டு நாடுகள்ல பனிரெண்டு நாடுகள் முதலாவதாகவும் பின்னர் இன்னும் மீதி நாடுகள் சேர்ந்து கொண்டது. இவையெல்லாம் அமெரிக்காவுடைய கூட்டாளிகள். யாராவது அமெரிக்காவுக்கு அடிக்க போனால் இந்த முப்பத்தி இரண்டு நாடுகளும் சேர்ந்து அடிக்க வந்தவனுக்கு திருப்பி அடிக்க வருவார்கள். சரி, இந்த நேட்டோவில் உள்ள திருப்பி அடிக்க வரும் நாடுகளை பற்றி குறிப்பிடுகிறேன். யாரெல்லாம் இந்த நேட்டோவில் இருக்கின்றார்கள்?
ஐக்கிய America, Canada, England, France, Belgium, Netherlands, Luxembourg, Denmark மற்றும் நோர்வே, ஐஸ்லாந்து, போர்த்துகல் இவை அனைத்தும் ஆரம்பத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவோடு நேட்டோவில் இணைந்த முதல் நாடுகள். பின்னர் கிரீஸ், துருக்கி துருக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இணைந்தார்கள். ஜெர்மனி, ஸ்பெயின் மற்றும் செக் குடியரசு, ஹங்கேரி, போலாந்து, எஸ்டோனியா, லாத்வேனியா, லித்துவேனியா இவற்றில் நான் இறுதியாக குறிப்பிட்ட ஸ்லோவேனியா, லித்துவேனியா, ஸ்லோவேக்கியா மற்றும் லாத்வேனியா போன்ற நாடுகள் இறுதியாக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தான் இந்த நேட்டோவோடு சேர்ந்து கொண்டது. இதற்கு அடுத்தபடியாக உக்ரைனையும் நேட்டோவில் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு பிரேரணை கொண்டு வரப்பட்டது. இந்த பிரேரணையை கொண்டு வந்தவர்கள் அமெரிக்கா. ஆனால் இந்த உக்ரைன் நாட்டுக்கு அருகாமையில் உள்ள மிகப்பெரிய நாடான ரஷ்யா உக்ரைனிடம் குறிப்பிட்டது, நீங்கள் நேட்டோவில் இணைந்து கொள்ளக்கூடாது, நீங்கள் நேட்டோவில் இணைந்து கொண்டால் ரஷ்யாவுக்கு பெரும் ஆபத்து உள்ளது. ஏனென்றால் அமெரிக்க படைகள் உக்ரைனில் இறங்குவார்கள், அவர்களுடைய விமான தளங்கள் மற்றும் ஆராய்ச்சி தளங்கள், ஏவுகணை தளங்கள் அனைத்தும் உங்களது நாட்டில் நிறுவப்படும் மற்றும் நீங்கள் நேட்டோ நாடாக மாறினால் உங்கள் நாட்டிலிருந்து எங்கள் நாட்டை உளவு பார்ப்பதற்கு அமெரிக்காவுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். ஆகவே நீங்கள் நேட்டோவில் சேர வேண்டாம் என்று உக்ரைன் ஜெலன்ஸ்கியிடம் ரஷ்யா புட்டின் தெரிவித்திருந்தார். அடுத்தது என்னென்று சொன்ன சகோதரர்களே, இந்த உக்ரைன் ஒரு காலத்தில் ரஷ்யா ரஷ்யாவே உக்ரைனுக்கு தனி நாடு என்ற ஒரு சுயாட்சி வழங்கியது. வழங்கும் போதே அவர்கள் குறிப்பிட்ட சில விடயங்களில் ஒன்று, நீங்கள் அமெரிக்கா கூட்டணிகளோடு சேர முடியாது என்ற ஒரு விடயத்தை அன்றே ரஷ்யா உக்ரைனுக்கு குறிப்பிட்டிருந்தது. இந்த வகையில் உக்ரைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுயாதீனமாக, அதாவது சுதந்திரம் பெற்றது, ரஷ்யாவிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. ஆனால் இப்போது இந்த உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தான் அமெரிக்காவின் கூட்டணியான நேட்டோவில் தான் சேரப்போவதாக, அங்கத்துவம் வகிக்கப் போவதாக குறிப்பிட்ட போதுதான் கோபமடைந்த இந்த ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்தது. இந்த போரை நடத்தி வரும் ரஷ்யா தற்போது குறிப்பிடுகின்றது, நாங்கள் உக்ரைனை ஆக்கிரமிக்கும் நோக்கமல்ல, உக்ரைனின் அரசாங்கத்தை அகற்றிவிட்டு நேட்டோ நாடுகளில் நாங்கள் அங்கத்துவமாக இருக்க மாட்டோம் என்று குறிப்பிடும் அரசியல் கொள்கை கொண்ட அரசாங்கங்களை ஏற்படுத்துவதே எமது நோக்கம். ஆகவே அதற்காகத்தான் இந்த போர் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் குறிப்பிடுகிறார். ஆகவே சகோதரர்களே, இப்போது இந்த போர் ஏன் நடக்கின்றது என்று புரியாதவர்களுக்கு புரிந்திருக்கும். இந்த வகையிலே சகோதரர்களே, இரண்டு பக்கமும் பரஸ்பரம் இராணுவத்துக்கு இராணுவம், இராணுவ முகாம்களுக்கு இராணுவ முகாம், இராணுவ மையங்களுக்கு இராணுவ மையம் என்று தாக்கிக் கொண்டிருந்த இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது அதன் போக்கில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த உக்ரைனுக்கு இராணுவ தளபாடங்களை முழுக்க முழுக்க வழங்குவது இந்த அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் என்பதில் மறுக்கவே முடியாது. குறிப்பாக இந்த போரை தூண்டிவிட்டதே அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் பைடன், அதாவது ஜோர்ஜ் பைடன் என குறிப்பிடுவோம். இவர்தான் இந்த ரஷ்யாவுக்கு அடிக்கும்படி உக்ரைனுக்கு பல கோடி பெறுமதியான ஆயுதங்களை வழங்கி இந்த போரை ஆரம்பித்து வைத்தார். ஆனால் தற்போது என்ன தெரியுமா நிலைமை? அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு அமெரிக்காவால் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவது நிறுத்தப்பட்டு அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவோடு இணக்கமாக செயற்பட்டு வருவதால் அப்பாவி நிலையை அடைந்துவிட்டது இந்த உக்ரைன். உனக்காகத்தாண்டாப்பா போரை ஆரம்பித்தேன், உன்னோட சேர்றதுக்காகத்தாண்டாப்பா அவனோட சண்டை பிடித்தேன், இப்போது என்னை கைவிட்டு விட்டாயே, என்ன கைவிட்டது ஒரு பக்கம் இருக்க என்னோட எதிரியோட நீ இப்போ கை கோர்த்து கொண்டு என்ன நீ புலக்கான்றவனா இருக்கிறாயே என்று இந்த உக்ரைன் உக்ரைன் ஜனாதிபதி சொல்லாமல் சொல்லி அழுவது இன்று உலகத்துக்கே புரிகிறது. அண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உதவி வேண்டி அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அங்கு அவர் அவமானப்பட்டு வெளியே வந்த காட்சிகள் உலக மீடியாக்களில் வைரலாக காணப்பட்டது. என்ன அவமானம்! ஜெலன்ஸ்கி அங்கே செல்ல டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரை நிறுத்துங்கள், அமெரிக்காவுக்கு இந்த விடயத்தில் செலவு செய்ய முடியாது என்றெல்லாம் பல்வேறு வகையாக ஜெலன்ஸ்கிக்கு பேசி திட்டி அனுப்ப கண்கலங்கி வெளியே வந்தார் இந்த உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி. சரி, நேட்டோவில் சேர்ந்து விட மாட்டோம் என்று உக்ரைன் ஜனாதிபதி மறைமுகமாக ரஷ்யாவுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார், நேரடியாக குறிப்பிடவில்லை. இருந்தாலும் ரஷ்யா இல்லை, ஜெலன்ஸ்கி பதவி விட்டு நீக்கப்பட வேண்டும், புதிய அரசியலமைப்பு உக்ரைனில் எழுதப்பட வேண்டும், இல்லாவிட்டால் ரஷ்யாவுக்கு ஆபத்து ஆபத்து என இந்த போரை உக்ரைன் மீது செய்து வருகிறார். இப்போது உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்குவதில்லை. உக்ரைனுக்கு தேவையான முழு ஆயுதங்களும் ஐரோப்பிய நாடுகளே வழங்கி வருகிறது. இதனால் இப்போது ரஷ்யா உக்ரைனை கடந்து ஐரோப்பிய நாடுகளுடன் முரண்பட வேண்டிய நிலை உருவாகிவிட்டது. இப்போது ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனும் ரஷ்யாவுக்கு எதிரி நாடுகளாக உருவெடுத்து வருகிறார்கள். ஆனால் அமெரிக்கா தற்போது ரஷ்யாவோடு இணக்கமாக சமாந்தர தொடர்புகளை பேணிக் கொண்டு அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டு செல்வதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. கெட்ட காலம் சகோதரர்களே. அமெரிக்காவுடைய இந்த நரி வேலை இப்போது ஐரோப்பாவுக்குள் பல்வேறு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திவிட்டது. ஐரோப்பாவில் உள்ள அனைத்து நாடுகளிலும் ரஷ்யா ஒரு பலமான நாடு. தற்போது இந்த ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் உக்ரைனோடு சேர்ந்து ரஷ்யாவை ஒரு மிகப்பெரிய எதிரி நாடாக பார்க்கும் நிலை உருவாகிவிட்டது. ஆனால் இந்த நரி ஐரோப்பாவை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கின்றது. கூடாதவனின் நட்பு எப்போதுமே எமக்கு கேடுதான் என்பதுதான் இங்கு எல்லா நாடுகளுக்கும் படிப்பினை, குறிப்பாக அமெரிக்காவோடு கூட்டு சேர்ந்த நாடுகளுக்கு படிப்பினை. சரி, இப்போது விடயத்துக்கு வருவோம். தற்போது ரஷ்யா உக்ரைன் போர் முக்கிய கட்டத்தை அடைந்துவிட்டது. அதாவது போர் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படுகிறது. அமைதியாக கட்டுப்பாடுகளுடன் யுத்தத்தில் ஈடுபட்ட இந்த நாடுகள் வரம்பு மீறி இந்த காசா போர் போல காட்டுமிராண்டி யுத்தமாக மாறுவதற்கான நிலையை அடைந்து விட்டதாக இன்று அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்றனர். அப்படி என்ன நடந்தது சகோதரர்களே? சென்ற இரு நாட்களுக்கு முன்னர் ரஷ்யாவின் பல்வேறு விமான நிலையங்கள் மீது உக்ரைனிலிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தாண்டியுள்ள சில விமான நிலையங்களுக்கு கூட உக்ரைன் மிகப்பெரிய படுபயங்கரமான தாக்குதலை நிகழ்த்தி ரஷ்யாவுடைய சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட விமானங்களை, யுத்த விமானங்களை நொறுக்கி தரைமட்டமாக்கிவிட்டது. அதாவது யெமன் மீது இஸ்ரேல் செய்த தாக்குதல் போல இது ஒரு புதிய வடிவில் உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நிகழ்த்தியுள்ளது. உடனே அமெரிக்கா இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று உடனே கூறிவிட்டார்கள். அது என்ன புதிய வடிவம் தெரியுமா? இந்த தாக்குதல் செய்யப்பட உள்ள விமான நிலையங்களுக்கு அருகில் உக்ரைனுடைய சில உளவாளிகள் உள்நுழைந்து இதை செய்துள்ளார்கள். இதுதான் தற்போது கிடைக்கும் செய்தி. அதாவது இந்த விமான நிலையங்களுக்கு அருகில் பொருட்களை ஏற்றி செல்லும் லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த வழியாக சென்று வரும் பலருக்கும் இது பற்றி எந்த ஒரு சந்தேகமும் வரவில்லை. ஏனென்றால் அந்த வழியில் வழமையாக பொருட்களை ஏற்றி இறக்கும் லாரிகள் வந்து நிற்பதும் செல்வதும் வழமையான விடயம். ஆனால் உக்ரைனுடைய உளவாளிகள் மிக நீண்ட நாளாக திட்டமிட்டு ரஷ்யாவுக்குள் நுழைந்து இந்த லாரிகள், அதாவது இந்த லாரிகளுக்குள் நூற்றுக்கணக்கான தற்கொலை ட்ரோன்களை சூசகமாக மறைத்து உரிய இடங்களில் அந்த லாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ட்ரோன்களை வழிநடத்துவதற்காக உக்ரைனுடைய ரேடியோ தொழில்நுட்பம் உதவியுள்ளது. நேரம் வரும்போது இந்த லாரியினுடைய மேல் பகுதி, அதாவது ரூஃப் திறக்கப்பட்டு அவற்றுக்கிலிருந்து ட்ரோன்கள் வெளியேறி பறந்துள்ளது. அதாவது ஈசல்கள் ஒரு பொந்துக்குள் இருந்து வெளியே பறப்பது போல இந்த லாரிக்குள் சூசகமாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ட்ரோன்கள் அருகிலுள்ள விமான நிலையங்களின் இராணுவ விமானங்கள் மீது மோதி வெடித்துள்ளது. இதனால் சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட விமானங்கள் ஐந்து விமான நிலையங்களில் முற்றாக நொறுக்கி அளிக்கப்பட்டதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. குறிப்பாக இந்த பின்லாந்து நாட்டுக்கு அருகாமையில் உள்ள ஒரு ரஷ்யாவுடைய விமான நிலையத்தில் அணுகுண்டுகளை சுமந்து செல்லும் ஒரு போர் விமானத்தின் மீதும் இந்த ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதை பார்த்த புட்டின், ரஷ்யா ஜனாதிபதி, மிரண்டு போயிட்டார். எங்களுடைய வான் பாதுகாப்பையும் மீறி ஒரு விமான நிலையத்துக்குள் இது எப்படி தாக்குதல் நடத்த முடியும் என்று ரஷ்யா ஜனாதிபதி இராணுவ தளபதியை பார்த்து கேள்வி கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இதற்கு ஒரே பதில்தான் அவர்களுக்கு கிடைத்துள்ளது. இது தனிப்பட்ட ரீதியில் உக்ரைன் செய்யவில்லை. இதற்கான அனைத்து யுக்திகளையும் வகுத்து கொடுத்து, ஆயுதங்களையும் வகுத்து கொடுத்து, தொழில்நுட்பங்களையும் வழங்கியது இந்த ஐரோப்பிய நாடுகள் தான் என்று ரஷ்யா உக்கிரமாக கர்ஜித்து வருகிறது. உடனே நரி அமெரிக்கா இதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று உடனேயே அறிவித்து விட்டது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ்பேஜில் இந்த விடயத்தில் அமெரிக்கா எந்த வகையிலும் பின்னணியாக இருக்கவில்லை என்று குறிப்பிட்டுவிட்டது. இதோடு முடித்துக் கொண்டார்களா? இல்லை. மறுபடியும் ரஷ்யாவுடைய தலைநகரத்தில், அதாவது மொஸ்கோவில் காணப்படும் ஏவுகணை உற்பத்தி நிலையங்களை, அதாவது ராக்கெட் தயாரிக்கும் நிலையங்கள் மீது பல்லாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்த ஒரு பாரிய ஏவுகணை ஒன்றை தொழிற்சாலையின் மீது ஏவி அந்த தொழிற்சாலையை சுக்கு நூறாக நறுக்கிவிட்டது. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த புட்டினுக்கு கோபம் உச்சத்தை கடந்து விட்டது. உடனே பல நாடுகள் என்ன குறிப்பிட்டது தெரியுமா? ஐரோப்பாவுக்கு இனி என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ரஷ்யா இதை எந்த வகையில் பழி தீர்க்கப் போகின்றார்களோ என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவ்வாறு குறிப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே ரஷ்யாவின் செய்தி வருகிறது.
நாங்கள் தாக்க வேண்டிய இலக்குகளை பட்டியல்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். உங்களது அமைதி, குறிப்பாக ஐரோப்பாவின் அமைதி முடிவடைந்து விட்டது. எங்களது தாக்குதலில் உக்ரைன் உட்பட பல நாடுகள் சூரியனின் வெப்பநிலையை அடையும். ஆக குறைந்தது நாலாயிரம் பாகை செல்சியஸை நீங்கள் காண்பீர்கள் என்று புட்டின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். உக்ரைனை தாக்கும் போது அதனை சுற்றியுள்ள நாடுகளில் சுமார் மூன்று கிலோமீட்டர் நான்காயிரம் பாகையில் சாம்பலாகுவதை காண்பீர்கள் என்று இந்த ட்விட்டரில் மேலும் புட்டின் குறிப்பிட்டது குறிப்பிடத்தக்க விடயம். இந்த வகையில் ரஷ்யாவுடைய சில சமிக்ஞைகள் ஐரோப்பா நாடுகளுக்கு கிடைத்த வண்ணம் உள்ளது. அதாவது அணுசக்தி தொடர்பான பாரிய பயிற்சி ஒன்று தற்போது ரஷ்யாவுக்கு நடைபெறுகிறது அல்லது அல்லது அதனை ஒத்த பெரியதொரு தாக்குதலுக்கு ரஷ்யா தயாராகின்றது என்ற செய்தியை ரஷ்ய சமிக்ஞைகள் காட்டுவதாக ஐரோப்பிய ஐரோப்பிய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. ஆனால் தற்போது கிடைத்த தகவல்களின்படி ரஷ்யா அணுகுண்டு தாக்குதலை செய்யப்போவதில்லை. அணுகுண்டை விட சற்று குறைந்த, அதாவது இடைநிலை குண்டு தாக்குதல் ஒன்றை ரஷ்யா செய்வதற்கு தயாராகி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. அது என்ன இடைநிலை தாக்குதல்? அதாவது அணுகுண்டுக்கும் சாதாரண குண்டுக்கும் இடைப்பட்டது. அதாவது இதன் பெயர் ஒரேஷ்னிக் என்ற ஏவுகணை தாக்குதல். இந்த ஒரேஷ்னிக் என்ற ஏவுகணை ஒரு வினாடியில் சுமார் பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியதாம். இந்த ஒரேஷ்னிக் என்ற ஏவுகணை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் ரஷ்யாவில் பரிசோதனை செய்யப்பட்டு வெற்றியடைந்த ஒரு அணு ஆயுதம் அல்லாத அதற்கு சற்று குறைந்த கதிர்வீச்சுகள் அற்ற ஒரே நேரத்தில் பல தளங்களை அழிக்கக்கூடிய ஒரு பாரிய வெடிகுண்டாகும். இப்போது கிடைக்கும் தகவல்கள் அடிப்படையில் ரஷ்யா இதனை பயன்படுத்தப் போவதாக திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அதுவும் இந்த அறிவிப்பை ரஷ்ய அதிபரே அறிவித்துள்ளார். சரி சகோதரர்களே, மேலும் இது சம்பந்தமான எதுவும் விசேட செய்திகள் கிடைக்கப்பெறும் போது நான் மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலக செய்தி அறிக்கை.